ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணுங்க. Coimbatore இல் வேலை. எஸ், சூப்பரான ஒரு பிரபல முன்னணி ரெஸ்டாரண்ட் hotel. அவங்க பெரிய குரூப்பு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க, resorts வச்சுருக்காங்க. பெரிய குரூப், நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்காங்க. ஆண்கள் பெண்கள் வேணும். நல்ல சேலரி கொடுத்துருவாங்க. தங்குமிடம், உணவு ஃப்ரீ, இலவசம். அப்புறம் என்ன, ஹாப்பி தானே? எந்த ஊராக இருந்தாலும் சரி, தங்குறதுக்கு வந்து நல்ல ஒரு தரமான ஒரு வசதியை கொடுத்துருவாங்க. தரமான உணவு உங்களுக்கு ஃப்ரீ. சரிங்களா? என்ன ஒர்க்குன்னு கேட்குறீங்களா? சர்வருங்க. வர்றவங்களுக்கு நல்லா என்ன வேணும் சார், என்ன சூடாக இருக்குது சார், என்ன உங்களுக்கு வந்து டேஸ்ட்டாக பிடிக்கும் சார், என்ன ஐட்டம் வேணும் சார், அப்படி கனிவாக பணிவாக அழகாக நீங்கள் பேசி அந்த உணவு வகைகளை வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு டேபிளில் சர்வ் பண்ணணும். இவ்வளோதான் சர்வர். கேள்விப்பட்டிருப்பீங்களா? வெயிட்டர்னு சில பேர் சொல்லுவாங்க. ஹோட்டலில் சர்வர் ஒர்க்கு. ஆனால் நீங்கள் கம்பல்சரி 12th முடிச்சிருக்கணும். அட்லீஸ்ட் 12th அட்டனாவது பண்ணியிருக்கணும். கம்மியாக இருக்குது ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா கீழே ரெண்டு ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் ஓடுது, நோட் பண்ணிக்கோங்க. 9790008660. இன்னொரு நம்பர் 8056555129. ரெண்டையுமே தமிழில் சொல்கிறேன். 9790008660. இன்னொரு நம்பர் 8056555129. நோட் பண்ணிட்டீங்களா? அதாவது சர்வர் ஒர்க்கு தயாராக இருக்குது. என்ன படிச்சிருக்கணுன்றது சொல்லியாச்சு, +2 தான். அதுக்கு மேலே நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. ஒன்று. அதே மாதிரி சமையல் உதவியாளர் போஸ்ட்டும் காலியாக இருக்குது. எதுக்கு கல்வி தகுதி அப்படிங்கிறது பெருசாக அவங்க எதிர்பார்க்கல. பாத்திரம் துலக்குபவர், கொஞ்சம் நல்லா நான் ஒர்க் பண்ணுவேன் சார், அந்த மாதிரி எனக்கு ஒரு இடமும் தங்குற வசதியும் சாப்பாடு வசதியும் கொடுத்துட்டா நல்லா ஒர்க் பண்ணுவோம் சார் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? கோவையில் வேலை நல்ல, அதாவது தொண்டாமுத்தூர்னு ஒரு ஏரியா இருக்குது. ரொம்ப கூலிங்காக நல்ல தட்பவெப்பநிலை, வெயில் மழை எல்லாமே ஒரு மாதிரி பார்த்தாலே அழகாக இருவாங்க. போய் தங்குறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு கிளைமேட் இது. நீங்கள் ஒரு தடவை வந்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு போக மாட்டீங்க. அந்த மாதிரி இடம். அங்கே தான் hotel இருக்குது. சரிங்களா? ஆட்கள் தேவை, வேலை ரெடியாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் தேவை. சர்வர், சமையல் உதவியாளர், பாத்திரம் துலக்குவோர் தேவை. நல்ல சேலரி, தங்குமிடம், உணவு இலவசம். என்ன சேலரி எப்படிங்கிறத அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. ஏன்னா உங்கள் அனுபவம், வயசு, கல்வி தகுதி, உங்களோட சுறுசுறுப்பு, லீவ் எடுக்காமல் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு சேலரி நல்லாவே தருவாங்க. சரிங்களா? நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் மூலமாக நிறைய பேர் அங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போவும் ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் பண்ண ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, வீட்டில் இருந்து என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தகவலாம் உங்கள் வீடியோவுக்கு உங்கள் மொபைலுக்கு வரணும்னா, ஃப்ரீயாக வரணும்னா, தங்கு தடை இல்லாமல் இலவசமாக டெய்லி வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.